மெச்சூரிட்டி டேட் எப்போ முடியுது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இப்போ டிசம்பர் ஃபிஃப்டீன் வந்துட்டு ஒரு கிராம் எவ்வளோ போகுது, எனக்கு எவ்வளோ தூரத்துக்கு லாபமாக நான் எடுத்திருக்கேன், எத்தனை கிராம் சேர்த்துருக்கேன், எத்தனை கிராம் பெனிஃபிட் கிடச்சிருக்கு, எவ்வளோ அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட்டில் பெனிஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட உண்மையிலே சீரியஸாக நான் சொல்கிறேன், நான் எப்படி நகை சீட்டு போட்டு எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு பெனிஃபிட் கிடச்சிச்சின்னு ஒரு வீடியோ போட்டேன்னா அது நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்களோ அதே சேம் தான் டிஜிகோல்டுலேயும் எனக்கு மிகப்பெரிய லாபம் கிடச்சிருக்கு. சீரியஸ்லி அதை நான் ஒன் இயர் கூட நான் கம்ப்ளீட் பண்ணலை. ஏன்னா இன்னும் பிப்ரவரி இருக்குது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு த்ரீ மந்த் கிட்ட நான் கட்டவே இல்லை. ஸோ பிஃபோர் மந்த்துமே நான் கட்டவே கிடையாது, ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே நான் கட்டவே கிடையாது. பட் ஆனாலும் எனக்கு அவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ digi gold எவ்வளோ மஸ்ட்டு முக்கியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கோல்டு ரேட் ஏறுனாலும் கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடிய மெயினான மெயினான ஒரு விஷயம் digi gold. So அது எங்கெங்கே போடலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டிஜிகோல்டில் நான் சேமித்திருக்க கோல்டு கிராம்ஸ் எவ்வளோ சேர்த்துருக்கேன், எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்கு, ஸோ digi gold savings பண்ணுறது மூலமாக நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட டேட் ஆஃப் மெச்சூரிட்டி எவ்வளோ, அதே மாதிரி நான் எவ்வளோ கிராம்ஸ் சேர்த்துருக்கேன், எனக்கு பெனிஃபிட் கிடைச்ச கிராம்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ இதில் எனக்கு கிடைச்ச லாபத்தோட அமௌண்ட்டையும் நான் சொல்கிறேன். ஓகேவா? என்னோட மெச்சூரிட்டி டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பிப்ரவரி நைன்டீன்த் வந்து முடியுது. கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த் எனக்கு வந்து இருக்குது இன்னும் டைம். ஸோ இந்த டூ மந்த்தில் வந்துட்டு நீங்கள் ஏன் அதுக்குள்ளே போடுறீங்க அப்படின்னா, மேபி நான் வந்து அமௌண்ட்டு கட்டுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போயே நான் ஒரு ஒன் மந்த் கிட்ட கட்டவே கிடையாது. ஏன்னா கோல்டு ரேட் வந்து ரொம்ப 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 பீக்கில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போதைக்கு வந்து அமௌண்ட்டே பே பண்ணல. இனிமேலும் பே பண்ணுவானா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கூட போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் நான் இருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேபி அதுக்கு மேலே போட்டேன்னா ஃபைனலாக நான் எடுப்பேன்ல, அப்போது வந்துட்டு உங்ககிட்ட நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். நான் என்ன எடுக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா டீட்டெயிலும் அடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ digi gold வந்து ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு சேவிங்ஸுங்க. ஸோ நீங்கள் எங்கே போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ நீங்கள் போடுற கடை நம்பிக்கையாக இருக்கணும், ரொம்ப வருஷமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு டிஜிகோல்டை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டிஜிகோல்டில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தங்கமயிலில் வந்துச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போத்தீஸில் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்க்ளூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஜிகோல்டை வந்து இன்க்ளூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் போடுறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டில் நிறைய பேர் போடுறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு மாதம் மாதம் நகை சீட்டு கட்டுறதை தவிர்த்து இதில் வந்துட்டு இன்வால்மெண்ட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே நிறைய பேர் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்துட்டு ஒரு நூறுரூபா கிடைக்குதா போடுறோம், ஒரு இரநூறுபா கிடைக்குதா போடுறோம், ஒரு ஆயிரரூபா கிடைக்குதா போடுறோம். ஒரு நாளைக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு கிடைச்சாலும் போடலாம், ஒரு மாதம் கட்டாமல் இருக்கலாம், நமக்கு தேவைப்படுறதை மட்டும் கட்டிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடு சேம். ஆனால் ஒரு உண்டியலில் நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா நினச்சிக்கோங்க, ஒரு உண்டியலில் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறீங்க, இத்தனை மந்த் நான் சேவ் பண்ண போகிறேன், எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ஒன் இயர் நான் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த டுவெல் மந்த்தும் அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸாக தான் இருக்க போகுது. பட் நீங்கள் இதில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபஸ்ட்டில் போட்டிங்க அப்படின்னா அந்த டுவெல் மந்த்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸோட வேல்யூ என்ன இருக்குன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் அண்ட் டென்னு, ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ், ஒரு அஞ்சு பர்சன்டேஜோ ஒரு டென் பர்சன்டேஜோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜோ இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வந்துட்டு அது அந்த மணி மணியோட வேல்யூ வந்து தங்கமாக ஆட் ஆகிறதுனால இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு ஒரு உண்டியலில் போட்டிங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால் best best investment digi gold. So இதை வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே எந்த கடைகளில் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறதே இருக்குது. நான் எங்கே போட்டிருக்கேன் அப்படின்னா நான் தங்கமயிலில் தான் digi gold போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து எங்கே போட போகிறேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் அதையும் கேட்டிருக்கீங்க, நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டுங்கிறது ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு சேவிங்ஸு. இதை யாருமே இக்னோர் பண்ணாதீங்க. உங்கள் கையில் என்ன அமௌண்ட்டு கிடைக்குதோ, ஏன்னா நிறைய பேர் இன்னுமே கமெண்ட் பண்ணுறது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அதனால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற தவிர்த்துட்டு வேறு பக்கம் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் கேட்குறீங்க. ஸோ என்னை பொறுத்த வரையும் நீங்கள் நூறுரூபாய்க்கு வந்துட்டு ஒரு பத்து மில்லிகிராம் வாங்கியிருந்தீங்க ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா இப்போ அதில் வந்துட்டு உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் அப்படி கிடைக்குதுனாலும் பரவாயில்ல. ஸோ என்னை பொறுத்த வரையும் என்ன கிடைக்குதோ அதுதான் வேல்யூ. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அரை கிராம் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு அரை கிராம்லாம் வாங்க முடியாது. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு இரநூறு மில்லிகிராம் முந்நூறு மில்லிகிராம் அது வாங்குறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் என்ன, ஆனால் அதோட வேல்யூ பாருங்கள். ஸோ அந்த வேல்யூ மட்டும் பாருங்கள். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி வாங்கினாலும் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு வேல்யூ தான், நம்ம டூ இயர்ஸ் கழிச்சு வாங்கினாலும் அதுக்கு டூ இயர்ஸ் கழிச்சு வேல்யூ தான். ஸோ தங்கத்தை பொறுத்த வரையும் ஒரு one year two years wait பண்ணாலே அதோட வேல்யூ நல்லாவே நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். மெயினாக வந்து நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பர் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அது அப்போது அதனால தான் நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் தங்கம் எடுக்கணும்னு மைண்ட் செட் ஆகிட்டீங்க, அது உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, அதோட நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிடைக்குதுன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணிவிடுங்க, வேஸ்டேஜ் இல்லாமல் ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு எடுத்துக்கலாம். ஸோ எப்படி நம்ம வந்துட்டு கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு பெனிஃபிட் எப்படி கிடைக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே தங்கத்தில் பெனிஃபிட் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு நாற்பதாயிரத்தில் வந்துட்டு தான் நீங்கள் தங்கத்தோட வேல்யூவாக இருக்கும், ஒரு பத்தாயிரரூபா வேஸ்டேஜ் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போ நாற்பதாயிரம்னா கண்டிப்பாக அந்த பத்தாயிரரூபா லாஸ் தான். ஒன் இயர் கழிச்சு திரும்ப நம்ம ஐம்பதாயிரத்துக்கு விற்கிறோன்னா அதில் என்ன லாபம்னா ஒரு லாபமும் கிடையாது.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு என்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏகப்பட்ட வழிகள் கடைகள்லையே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ கடைக்காரவங்களுக்கு இது பெனிஃபிட்னா நம்மளை விட பல மடங்கு அவங்களுக்கு பெனிஃபிட். ஏன்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டை வாங்கி ஒரு மாசத்துல ஒரு நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர், ஆயிரத்துக்கு மேலே அப்படி வந்து சீட்டு போடுறாங்க. அப்போ அவ்வளோ பேருமே வந்து ஒரு அமௌண்ட் கலெக்ட் ஆகும்போது அந்த நகையை வச்சே அவங்க நகைகள் வாங்கி ரொட்டேஷன் விட்டு அவங்களோட பெனிஃபிட் பார்ப்பாங்க. எந்த ஒரு ஃபினான்ஸ்க்கு போக தேவை கிடையாது. எந்த ஒரு என்ன சொல்கிறது லோன் வாங்கணுன்ற அவசியமே நகை கடைக்காரவங்களுக்கு கிடையாது. நம்ம கட்டுற சீட்டு மூலமாகவே அவங்க ரொட்டேஷன் பண்ணி லாபத்தை பார்த்துப்பாங்க. நமக்கு என்ன பெனிஃபிட், எப்பயுமே நம்மளோட பெனிஃபிட் என்னங்கிறத தரமாக பார்த்துக்கணும். ஸோ என் சைட்லேருந்து நான் என்னென்னா சீட்டு கட்டுறோம், அது அவங்களோட பெனிஃபிட் நமக்கு தேவையே கிடையாது. நம்ம பெனிஃபிட் என்னன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறோமா அதுதான். ஸோ அது வந்து நம்ம பக்காவாக பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லாபம் தான். ஸோ இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமும் கிடையாது. அதே மாதிரி ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் உடனே எடுக்கிறதுக்கு நம்மளால் முடியவே முடியாது. ஒரு பெரிய நகையை எடுக்கிறதுக்கு நம்மளால் முடியவே முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டும் கட்டணும், பெரிய நகையாகவும் எடுக்கணும், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும். அப்படின்னா நமக்கு நகை சீட்டு ரொம்பவே கை கொடுக்குது. ஸோ அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த தவிர்த்து நிறைய பேரும் மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரரூபா ஃபிக்ஸடாக கட்டுறது, ஒரு ஆயிரரூபா ஃபிக்ஸடாக கட்டுறது, ஒரு ஐயாயிரரூபா ஃபிக்ஸடாக கட்டுறது அப்படிங்கிறது முடிய மாட்டேங்குது. அப் அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு digi goldங்கிற ஒரு ஆப்ஷனல் வருது. சில பேர் வந்து என்ன நினைக்கிறோன்னா ஒரு பெரிய லம்பம் அமௌண்ட்டு கிடைக்குது. அதாவது ஒரு ஆர்டிலேயோ எஃப்டிலேயோ இல்லை வந்துட்டு ஒரு குலுக்குச்சீட்டோ இலைச்சீட்டிலையோ ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்குது. அந்த அமௌண்ட்டில் நகை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு இது இருக்குது. ஓகேவா? இப்போ வந்துட்டு மாதம் மாதம் சீட்டு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். நீங்கள் நூறுரூபாய் இரநூறுபாயோ போட்டு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். இதுவே நீங்கள் ஒன் டைம் டெபாசிட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்குதுன்னா கட்டிக்கலாம். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு பெனிஃபிட் இருக்கானா இருக்குது. digi goldஐ பொறுத்தவரை என் என்னோட பெனிஃபிட் என்னென்னா நம்ம சீக்கிரமாக எவ்வளோ ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் கட்டுறோமோ அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கிடைக்குது. ஆனால் வேஸ்டேஜ் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. அதே இது மாதம் மாதம் சீட்டு கட்டுறதுல என்ன இருக்குது, வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒன் டைம் டெபாசிட்டில் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் மிகப்பெரிய பெனிஃபிட். இதில் என்னங்க கிடைச்சிட போகுதுன்னா இதில் தான் மிகப்பெரிய லாபமே இருக்குது. ஒரு லட்ச ரூபா நீங்கள் அமௌண்ட்டு போடுறீங்க அப்படின்னா இப்போ சீட்டு கட்டுறீங்க மாதம் மாதம் பத்தாயிரரூபா, பதினோரு மாதம் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா. அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டுக்குமே வந்துட்டு தங்கமாக கிடைக்குதா? அதுதாங்க பெனிஃபிட்டு. நம்ம கட்டின ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் தங்கமாக கிடைக்குது. இதுவே நம்ம ஒரு ரெடி கேஷ் எடுத்துகிட்டு போகணுன்னா ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போகணுன்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் தங்கம் வாங்கியிருப்போம். இருபதாயிரம் ரூபாய் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டின்னு சொல்லி போயிருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிறதா அப்படி பார்த்து தான் எடுப்போம். இது வேணால் நம்ம சீட்டு போட்டிருக்கிறதுனால நமக்கு பிடிச்ச மாதிரி எயிட்டீன் பர்சன்டேஜ்னு போகும்போது நல்ல சூப்பராக ட்ரெண்டிங்கில் உள்ள நகையாகவே நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னா அது கொஞ்சமாக நம்ம சொல்லிடவே முடியாது. அதில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. அதனால தான் நகை சீட்டு தேர்ந்தெடுங்கன்னு சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையும் digi gold போகிறவங்க நான் மெயினாக யோசிக்கிறது digi goldனாலே தயவுசெய்து கோல்டு காயின் போயிருங்க. ஸோ நான் வந்து எத்தனை சவரன் அதில் சேர்த்துருந்தாலுமே கோல்டு காயின் தான் நான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் எடுக்கிறதுங்கிறது என்னோட ஆப்ஷன் தான் நான் வச்சுருக்கேன். நிறைய பேர் அதையும் வந்து விரும்ப மாட்டாங்க. ஏன்னா digi goldஐ பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்குது, ஜிஎஸ்டியும் இருக்குது. இப்போ நான் கோல்டு காயின் போயிட்டேன்னா கண்டிப்பாக த்ரீ பர்சன்டேஜ் தான். த்ரீ பர்சன்டேஜ் இல்லை ஃபைவ் பர்சன்டேஜ் கூட மேக்ஸிமம் வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான். அதுவே நான் ஒரு ஜுவல்லரியாக போயிட்டேன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் க என்ன ஆகும்னா ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ், டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதுவும் ஆன்டிக்லாம் போயிட்டோம்னா டுவெண்ட்டிக்கு மேலே அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து எனக்கு விருப்பமே கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா digi goldஐ பொறுத்தவரையும் ஒன்லி ஒன் என் மைண்ட்ஸில் செட் ஆனது கோல்டு காயின் தான். அதுலேயும் நான் digi goldில் சேமிக்கிற மெத்தட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து சேமிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ ரீசெண்டாக. ஸோ அது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ digi goldில் வந்து நான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அச்சய திருதி, தீபாவளி, பொங்கல், என்னோடய பர்த்டே, என் ஹஸ்பண்டோட பர்த்டே, எங்கள் வெட்டிங் டே, என் பிள்ளைகளோட பர்த்டே, ஸோ அதே மாதிரி ஏதாச்சும் தீபாவளி போனஸ் அந்த மாதிரி கிடைக்கிறது. ஸோ கொஞ்சம் அமௌண்ட்டு கிடச்சிச்சு பெரிய அமௌண்ட்டாக அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா digi goldில் போடுறதுனால எனக்கு அதிக கிராம்ஸ் கிடைக்குது. முன்னெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு கிராம் ஒரு கிராமாக, இப்போ பாப்பாவோட பர்த்டேனா ஒரு கிராம் போய் எடுத்துகிட்டு வருவோம். அடுத்து வந்து இன்னொரு பொண்ணோட பர்த்டேனா அடுத்து என் ஹஸ்பண்டோட பர்த்டே, என்னோட பர்த்டே, வெட்டிங் டே, ஸோ இப்படி போய் வந்துட்டு ஒரு ஒரு கிராமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் இப்போ என்ன பண்ணேன்னா digi goldில் ஒரு ஒரு கிராமாக சேர்க்குறேன். இதனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே காயினாக பெரிய காயினாகவே என்னால் எடுக்க முடியுது. மொத்தமாக ஒரு ஆறு கிராம் ஏழு கிராம் நான் எடுக்கிற இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிராமாக ஒரு சவரானா ஒரே காயினாக என்னால் எடுத்துகிட்டு வர முடியுது. ஸோ இது வந்து எனக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு டைம் நான் போயிட்டு வேஸ்டேஜுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த டைம் வந்துட்டு கோல்டு ரேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ வந்துட்டு எப்போ வந்துட்டு என் பொண்ணோட பர்த்டேனா அன்னைக்கு டேட்டுக்கே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டுருவேன் digi goldில் அமௌண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு நான் digi goldில் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் எனக்கு அதனால தான் கிராம்ஸ் அதிகமாக சேருது. ஸோ இப்போ வந்து என்னோடது வந்து பார்த்திங்கன்னா மெச்சூரிட்டி டேட் என்ன, நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன், எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிச்சு, இப்போ கோல்டு ரேட் எவ்வளோ, எந்த அமௌண்ட்டு அதிகமாக எனக்கு லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ என்னோடய மெச்சூரிட்டி டேட் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன்த்து. இப்போ டிசம்பர் ஃபிஃப்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி பத்து. நான் வந்து இதை எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுன்னு ஈவினிங்கில் மாற்றிட்டாங்க. ஸோ ஒரு அதாவது ஒரு சவரனோட வேல்யூ வந்துட்டு ஒரு லட்சத்தி நூற்றி இருபது ரூபா. தங்கத்தோட மதிப்பு மட்டும் சொல்கிறேன், கிட்டத்தட்ட எட்டு கிராமோட வேல்யூ, எட்டு கிராமோட வேல்யூ மட்டுமே நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க ஒரு லட்சத்தி நூற்றி இருபது ரூபா. இது போக வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்தான் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயாச்சும் நம்ம வந்து பே பண்ணி தான் ஒரு சவரன் எடுக்கணும். பட் என்னோடதில் நான் டிஜிகோல்டில் சேவ் பண்ணதுனால நான் முன்னாடியிலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் இப்போல்லாம் சொல்லலை. நான் எப்போ யூடியூப்பில் வீடியோ வந்துட்டு கோல்டு சேவிங்ஸ் போட ஆரம்பிச்சேனோ அப்போதுலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன், தங்கத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்தாலும் சரி, கோல்டு காயினாக எடுத்தாலும் சரி, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதோட பெனிஃபிட்டை நான் இன்னும் என் கண் கூட பார்த்துட்ருக்கேன், நான் அனுபவிச்சுட்ருக்கேன். ஸோ அதனால தான் இப்பயும் சொல்கிறேன். இதை நான் ஒன் இயர் பிஃபோரும் நான் சொன்னேன். ஸோ அந்த சொன்னதுனாலையும் நான் போட்டதுனாலையும் எனக்கு கிடைச்ச பெனிஃபிட் தான் இந்த வீடியோவில். ஸோ டோட்டல் கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இருபத்தி நாலு கிராம் இருக்குது. ஸோ இந்த இருபத்தி நாலு கிராமில் என்னோட சேவிங்ஸ், அதாவது நான் வந்து நூறுரூபா, ஐயாயிரரூபா, பத்தாயிரரூபான்னு சொல்லிட்டு நான் போட்ட வந்து கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சேவிங்ஸ் இருபத்தி மூணு கிராம். ஓகேவா? அப்போது எனக்கு இருபத்தி நாலு கிராமில் இருபத்தி மூணு கிராம் கிடச்சிருக்குன்னா ஒரு கிராம் எனக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு கிராம் வந்துட்டு விட்டுருங்க. அது ஒரு கிராம் வந்துட்டு டிஜிகோல்டில் நான் வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸில் ஃபைவ் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பர்சன்டேஜ் அப்படி போகும்ல, அதில் கிடச்சது தான் அந்த ஒரு கிராம் பெனிஃபிட்டு டிஜிகோல்டு பெனிஃபிட்டுன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இதில் இருபத்தி மூணு கிராம் போட்டிருக்கேன். நான் இருபத்தி மூணு கிராமாக நான் எவ்வளோ அமௌண்ட்டில் கட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு ஒம்பதாயிரத்தி தொண்ணூறுரூபா. அப்போ இருபத்தி மூணு கிராம் வந்துட்டு ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபத்தி மூணு கிராமை நான் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் நான் இது பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட மூணு சவரன். இன்னைக்கு ஒரு சவரனோட வேல்யூ ஒரு லட்சத்தி நூற்றி இருபது ரூபா. அப்போ எவ்வளோ பெனிஃபிட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போ கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அந்த ஒரு கிராம் பெனிஃபிட்டை நான் எடுக்கலை, ஏன்னா அது பெனிஃபிட்டில் கிடைச்சது. என்னோட சேவிங்ஸில் நான் வந்துட்டு ஒரு கிராம் வேல்யூ பண்ணி நான் கட்டின அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு தான் நான் கட்டியிருக்கேன். ஸோ அதனால் ரெண்டு லட்சத்தி என்னோட டோட்டல் அமௌண்ட்டை நான் பே பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா நான் பே பண்ணியிருக்கேன் டோட்டல் அமௌண்ட்டு. ஸோ இருபத்தி மூணு கிராமுக்கு நான் பே பண்ண அமௌண்ட்டு இது. ஒரு கிராம் முறை பார்த்தோன்னா ஒம்பதாயிரத்தி தொண்ணூறுபான்னு சொல்லிட்டு வருது. ஒரு கிராம் எனக்கு கிடைச்ச பெனிஃபிட். ஸோ இப்போ உள்ள கோல்டு ரேட்டில் கால்குலேஷன்ஸ் பண்ணால் இருபத்தி மூணு கிராம் இன்ட்டு பன்னெண்டாயிரத்தி நானூற்றி பத்துன்னு போட்டோம்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. ஸோ இதுவே பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுன்னு போட்டால் அதை விட தாண்டி தான் போயிட்டுருக்கு இப்போது. ஸோ டிசம்பர் ஃபிஃப்டீன்குள்ள கால்குலேஷன்ஸ் வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுன்னு போட்டோம்னா இன்னும் மேக்ஸிமம் வரும். ஸோ இருபத்தி மூணு கிராம் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி பத்துன்னு போட்டோம்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது. நான் கட்டின அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது. ஸோ ரெண்டுலேயும் லெஸ் பண்ணோன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்டே எனக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ இது ஈஸியே கிடையாது, ஈஸியே கிடையாது, ஈஸி கிடையாது. ஏன் இவ்வளோ தூரம் நான் அழுத்தமாக சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட நான் கட்டியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் தான் கட்டியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கிறதுல எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து என்னைக்கு பதினோராயிரம் அப்படின்னு வந்துச்சோ நான் கட்டவே கிடையில.
ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் போட்டிருந்த நகை சீட்டை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 கடைசி நேரம் அப்படிங்கிற, ஏன்னா இந்த மாதத்தோட முடியுது. அதனால வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் வேறு கட்டணுமே, அதில் நிறைய பெண்டிங் போட்டேன். ஸோ அதனால் அந்த பக்கம் நான் வந்துட்டு கவனம் செலுத்துனதுனால நான் digi gold கண்டுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் கட்டவே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதத்தில் கிடைச்ச பெனிஃபிட் தான் இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஓகேவா? அப்போ இன்னும் நான் கட்டியிருந்தேன் அப்படின்னா, இன்னும் நான் எஃபர்ட் போட்டிருந்தேன் அப்படின்னா இன்னுமே எனக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ இதை ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் வந்துட்டு இவ்வளோ கிராம் சேர்த்துருக்கீங்க, அவ்வளோ கிராம் சேர்த்துருக்கீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. உங்களால் எவ்வளோ கிராம் சேர்க்க முடியுமோ அது பெரிய பெனிஃபிட்டு. நீங்கள் ஒரு மூணு கிராம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த மூணு கிராம் ஒரு ஒம்பதாயிரத்தி தொண்ணூறா இருந்துச்சுன்னா பெனிஃபிட் தானே. ஒரு கிராம் வந்துட்டு பன்னெண்டாயிரத்தை தாண்டி போகும்போது, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயை தாண்டி போகும்போது ஒரு கிராம் நீங்கள் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்கன்னா பெனிஃபிட் தானேங்க. ஸோ அதை மட்டும் யோசிங்க. ஸோ இப்பயும் வந்துட்டு ஒன்றும் குறைஞ்சி போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் இயர் கடந்து நீங்கள் பார்க்கும்போது தங்கத்தோட வேல்யூ பதிமூணாயிரத்தை தாண்டி போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு கிராம் கட்டியிருக்கிறதோட வேல்யூ வந்துட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா இருக்கலாம். ஸோ ஒரு ஐநூறுரூபாயோ ஒரு ஆயிரம் ரூபாயோ பதினாலாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாய் கூட வர வாய்ப்புகள் இருக்குது. நான் இதை தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். பத்தாயிரரூபா வரப்போது பத்தாயிரரூபா இருப்போம், அதெல்லாம் வராதுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி பன்னெண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி போயிட்டுருக்கு. ஒன் இயர்லங்க, வித்தின் ஒன் இயரில் இது நடந்திருக்கு. ஸோ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கோல்டோட மதிப்பு மட்டும் அறுபதாயிரம் தான் இருந்துச்சு. இன்றைக்கி கோல்டோட மதிப்பு மட்டுமே ஒரு லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இதுலேருந்தே நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் பீக்கில் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. எதையுமே நம்ம தங்கத்தை பொறுத்தவரையும் நம்ம கையில் கிடையாது. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது, வேர்ல்டு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே தங்கங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம். இப்போ நம்மளோட மணியோட வேல்யூ வந்துட்டு நமக்கு பெருசு, ஆனால் அங்கே ஃபாரின் போகும்போது அந்த மணிக்கு வந்துட்டு வேல்யூவே கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போனோம்னாலும் தங்கம் தான். ஸோ அதனால் தங்கத்தோட வேல்யூ எங்கேயும் எப்பயும் குறைஞ்சி போகவே போகாது. அது இருக்கிறதுனால ஏகப்பட்ட பெனிஃபிட் தான். அது இருக்கிறதுனால நிறைய நம்ம வந்து நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டே போக முடியும். ஸோ எப்பயுமே வந்துட்டு நீங்கள் ஜுவல்லரி அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கோல்டு காயினாக வாங்குங்க, கோல்டு பாராக வாங்குங்க. நிறைய பேர் இன்னொரு விஷயமும் கேட்குறீங்க, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணவா வெளியில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவான்னு. இப்போ நீங்கள் ஒரு வெள்ளியில் ஐம்பதாயிரம் போட போகிறீங்கன்னா அந்த ஐம்பதாயிரத்தை தங்கத்தில் போடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வெள்ளியா தங்கமான்னு கேட்டால் தங்கத்தோட வேல்யூ மட்டும்தான் உங்களுக்கு பெனிஃபிட்டையும் கொடுக்கும், லாபத்தையும் கொடுக்கும். வெள்ளி வந்து உங்களுக்கு அவ்வளோ லாபம் கொடுக்கவே கொடுக்காதுங்க. ரிட்டன் சீரியஸாக கொடுக்காது. அது நீங்கள் பாரா வாங்கினாலுமே உங்களுக்கு ரிட்டன் கொடுக்காது. ஆனால் தங்கம் வந்துட்டு நீங்கள் எப்படி வாங்கினாலுமே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு நல்லாவே கிடைக்கும். ஸோ வெள்ளியில் வந்துட்டு நீங்கள் ரிட்டன் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் கூட லெஸ் பண்ணுவாங்க. ஆனால் தங்கத்தை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. ஸோ அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது இன்னும் நீங்கள் டீட்டெயில்ஸாக வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து வீடியோவாக போடுறேன். ஸோ என்னோட இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸு அதை வச்சு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் எங்கெங்கே வந்து நகை சீட்டு போட போகிறேன், அதே மாதிரி digi gold வந்து நான் மாற்றலான்ற ஒரு பிளானில் பக்காவாக இருக்கேன். ஸோ நகை சீட்டு வந்துட்டு பிமாலாயா இல்லை வேறு எங்கேன்றதை நான் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. பட் digi gold வந்துட்டு நான் வேறு கடையில் போட போகிறேன், அது மட்டும் ரொம்ப ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அதை எங்கே மாற்ற போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி digi goldல நான் வந்து கோல்டு காயின் தான் எடுக்க போகிறேன் கன்ஃபார்மாக. அதை நான் எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறத நான் ஷோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு ஒரே சவரனா இல்லை மூணு சவரனா கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ எந்த மாதிரி எடுக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். மேபி நான் இதில் வந்து டோட்டல் கிராம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கேன், இருபத்தி நாலு கிராம். இன்னும் எக்ஸ்ட்ரா நான் கட்டுறேன்னா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ கட்டினாலும் உங்களுக்கு ஃபைனலாக நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன உங்களுக்கு ப்ரீத் ப்ராப்ளம் இருக்கானா, ஆமாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அது என்னங்கிறது என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் வீடியோ வந்துட்டு ரொம்ப போடுறதே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சில விஷயம் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு கான்செப்ட்லாம் நிறைய இருக்குது. பட் என்னால் போட முடியல, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது என்னங்கிறத நான் வந்து சொல்கிறேன். கொஞ்சம் கிளியர் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அது பண்ணிவிட்டு நான் என்னன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். Thank you, bye.